அடேங்கப்பா, அங்கே பார்த்தீங்களா ஒரு பையன் ஒரு பெரிய மானை தூக்க முடியாமல் தூக்கிட்டு வாரான். அவனுக்கு ஒரே சந்தோஷம் அந்த மானை பிடிச்சதில். அதை நேரே தன்னுடைய கூட்டத்துக்கு கொண்டு போகிறான். ஏன்னா அவங்க வந்து எப்போவுமே எல்லாத்தையுமே பகிர்ந்து தான் சாப்பிடுவாங்க. அங்கே போய் அதை வெட்டி தன்னுடைய கூட்டத்துக்கு எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுத்து சாப்பிட்றாங்க. நம்மளே மாதிரிலாம் இருக்கிற பொருளை ஒருத்தங்க மட்டும் சாப்பிடணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க அவங்கள சுற்றி இருக்கிற கூட்டத்தையும் வாழ வச்சு தானும் வாழுவாங்க.
Yani be na luwa ka chwako chiko kutsuwa yako kuchipi.
தங்களுக்கு கிடைச்ச உணவை எல்லா பெண்களும் சேர்ந்து அதை கட் பண்ணுறாங்க. ஒருத்தங்க பிடிக்க, ஒருத்தங்க வெட்ட, நல்லா அழகாக அவங்க இருந்து நல்லா சமாதானமாக பண்ணுறாங்க. எல்லாத்தையும் வெட்டிட்டு அதில் காலை கூட விடாமல் அதில் இருக்கிற தோலை அழகாக வெட்டி எடுத்து, பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வெட்டி எடுத்து அதையும் அதை சமைக்கிறதுக்கு எப்படி யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. திரும்ப அதில் தண்ணி ஊற்றுறாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று என்னென்னா, நம்ம வந்து சிக்கனோ மட்டனோ வாங்கிட்டு வந்தால் என்ன பண்ணுவோம்? ரெண்டு டைம் மூணு டைம் தண்ணி ஊற்றி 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 ஒரே கழுவுறா கழுவுவோம். ஆனால் இவங்க அப்படி இல்லை, வெட்டுறதோடு தண்ணியை ஊற்றிட்டாங்க. ஆனால் அப்படியே வச்சு வேக வைக்கிறாங்க. இதை பார்க்கும்போது கொஞ்சம் நமக்கே பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அது ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக ரெட்டாக இருக்குது. அந்த ரெட்டாக இருக்கும்போது அது எப்படி நம்ம வந்து சாப்பிட மனசு வரும்? ஆனால் அவங்களுக்கு அதுவே பழக்கம் ஆயிடுச்சு. அப்படி தான் அவங்க சாப்பிட்டு பழகியிருக்காங்க. இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்களா, அதில் உள்ள முதுகெலும்பெல்லாம் வெட்டி சமைக்கிறாங்க. இதில் பார்த்தீங்களா, அந்த ஒரு ரெண்டு லேடி இருந்து குடலை கழுவிட்டு இருக்காங்க. ஏன்னா அதையும் அடுத்தல சமைக்கிறதுக்காக. அவங்க வாயில் சவைச்சிட்ருக்காங்க பார்த்தீங்களா, அது என்னன்னு தெரியுதா? நானும் ஃபஸ்ட்டு ஏதோ சமைச்ச கறி தான் சாப்பிட்டுட்ருக்காங்கன்னு நான் நினச்சேன். அப்புறம் பார்த்தா தெரியுது, ரெண்டு பேரும் பச்சை குடலை வெட்டி ஆளுக்கு பாதியாக வெட்டி வெட்டி சாப்பிட்டுட்டே இருக்காங்க. ஐயோ, இதை பார்க்கும்போது பக்குன்னு ஆயிடுச்சுங்க. பாருங்க, ஆக்சுவலாக அது வேக வைக்கலை, அது நல்லா க்ளீன் பண்ணவே இல்லை. ஆனால் பாருங்கள், அவங்க அசால்ட்டாக எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக என்கிட்ட கேட்டிங்கன்னா இது பக்கமே நான் போக மாட்டேன். அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே எனக்கு எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, இதெல்லாம் எப்படி சாப்பிட முடியுது அப்படின்னு இருக்குது. ஆனால் அவங்க அந்த சாப்பாட்டுக்கு அவங்க பழகியிருக்காங்க, கிடைச்சதை சாப்பிட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க.
இன்னொரு பக்கத்தில் அரிசி வச்சு சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளாம் எப்படி சமைக்க மாட்டோம் பார்த்துருக்கீங்களா? இவங்க வந்து சோளத்தை நல்லா பொடி பண்ணி வச்சுருப்பாங்க, இல்லை அரிசியை நல்லா பொடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதை தான் தண்ணியில் போட்டு அதை காடி மாதிரி கிண்டிகிட்டே இருப்பாங்க. கிண்டிட்டு அதை என்ன பண்ணுவாங்க, எல்லாருமா ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. முக்கியமாக ஆம்பளைங்க எல்லாரும் சுற்றி இருந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, பங்கிட்டு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பெண்கள்லாம் அவங்களுக்கு தேவையானதை எடுத்துட்டு அவங்களுக்கு சாப்பிட சொல்லுவாங்க. இது பார்த்தா அவங்களுக்கு தெரியுதா, ரெட் கலரில் இருக்குது. ஏன் ரெட் கலரில் இருக்குதுன்னு தெரியுதா? ஏன்னா அப்போவே ஒரு அந்த கறியில் கழுவாமல் தண்ணியை ஊற்றி அப்படியே வேக வச்சாங்கல்ல, அதுதான் அந்த ரெட் கலரில் இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து இவங்களால மட்டும்தான் சாப்பிட முடியும், நம்மளாலாம் சாப்பிட முடியாது. பகிர்ந்து உண்றதை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அவங்க சாப்பிட்ற உணவெல்லாம் நம்ம எல்லாமே சாப்பிட முடியாது. இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்களா, இதில் கொஞ்சம் குடலெல்லாம் போட்டு எலும்பு எல்லாமே போட்டு இன்னொரு பக்கத்தில் சமைச்சு அதையும் பாருங்க சுட சுட எடுத்து வாயில் வைக்கிறாங்க. அப்பா, நம்மளாலலாம் ஒரு சின்ன பீஸு கூட எடுத்து வாயில் போட முடியல. அங்கே பாருங்க கொதிச்சுக்கிட்டு இருக்கிற இதுலேருந்து எடுத்து அப்படியே சாப்பிட்றாங்க. உண்மையிலே இதெல்லாம் சாப்பிடணுன்னா டேலண்ட்டு தான்ப்பா வேணும். இந்த சுட சுட வாயில் போடணுன்னா. அதுவும் பாத்திரத்தில் கொதிக்க கொதிக்க இருக்குது, அது அப்படியே எடுக்கிறாங்க. இந்த லேடிஸ் வந்து தங்களுக்கு தேவையானதை எடுத்து வச்சுட்டு அவங்க இனியும் சேர்ந்து சாப்பிட்றதுக்காக எடுத்து வச்சிட்ருக்காங்க. பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, பங்கு வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இது உனக்கு, இது எனக்கு அப்படின்னு. ஆனால் நிஜம் இது இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்கெல்லாம் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு வந்து எடுத்து வச்சிட்ருக்காங்க. பார்த்தீங்களா, உட்காந்து சாப்பிட்டுருக்காங்க. இப்போ பாருங்க, அதில் ஒரு குழந்தைகிட்ட இந்த சூடோடு எடுத்து கையில் கொடுப்பாங்க. பார்த்தீங்களா, லைட்டாக தான் ஊதிருக்காங்க. இந்த பொண்ணுக்கு அந்த குழந்தையும் கேட்டு அழுது கையில் கொடுக்குறாங்க. நம்மளாம் நம்ம குழந்தைக்கு கொஞ்சம் சூடு இருந்தால் கூட அதை ஊதி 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 நல்லா ஆற வச்சு தான் எடுத்து கையில் கொடுப்போம்.
ஐயோ.
அந்த குழந்தையால் அதை பிடிக்க முடியல, அது சுடுது பாருங்க. அதை அவங்க கேர் பண்ணவே இல்லை. ஆனாலும் சுட்டாலும் அதை எடுத்து வாயில் கடிக்குது. பார்த்தீங்களா, இவங்க குடிக்கிறத பாருங்க கொஞ்சம். ஆனால் இவங்க அவிச்சிருக்காங்க, உப்பு போட்டிருக்காங்களான்னு தெரியல, மசாலா போட்டிருக்காங்களான்னு தெரியல, அது என்ன ருசி என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு கூட தெரியல. ஆனால் அவங்க அது பழகிட்டாங்க.